அம்மாவின் 76வது பிறந்தநாளை ஒட்டி அனகாபுத்தூரில் நடைபெற்ற மாபெரும் இறகுப்பந்து விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் பழங்களையும் பரிசுகளையும் வழங்கி வாழ்த்தினார். இதய தெய்வம் அம்மாவின் 76வது பிறந்தநாளை ஒட்டி செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் அனகாபுத்தூர் பகுதி 2வது தெற்கு வட்ட கழக செயலாளர் அனகை பி. பிரபாகரன் ஏற்பாட்டில் டாக்டர் எம்ஜிஆர் அம்மா இறகுப்பந்து விளையாட்டுப் போட்டி அனகாபுத்தூரில் நடைபெற்றது. 20க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்ற இப்போட்டியினை மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் துவக்கி வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங், அனகாபுத்தூர் பகுதி கழக செயலாளர் முன்னாள் நகரமன்ற தலைவர் அனகை பி. வேலாயுதம் உள்ளிட்ட பகுதிகளாக வட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒத்துழைப்பா நம்ம வந்து கண்டிப்பா நம்ம இருப்போம். ஏன்னா இப்ப இருக்கிறவங்க வந்து அது மாதிரி இல்லை. இங்க லோக்கல்ல எல்லாருக்கும் கொஞ்சம் ஆனதும் மூணாவது வாட்டி நாலாவது வாட்டிலாம் ஒரு சிலர் கவுன்சிலர் ஆயிட்டாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபீல்டுக்கே வர்றது இல்லை. இப்போ எப்படின்னா லோக்கல்ல ஜனங்க வந்து கவுன்சிலருக்கு கால் பண்றதுக்கு பதிலாக கவுன்சிலருக்கு 5 பேர் ஃபோன் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு 5 பேர் ஃபோன் பண்றாங்க அசோசியேஷன் மூலியமா. ஏன்னா அவர்கிட்ட சொல்லி வேலை நடக்க மாட்டேங்குது.
இருந்தாலும் கூட நான் ஒரு 3/4 மணி நேரம் அந்த கூட்டத்தில் பேசினேன். பேசி முடிவடைந்ததற்கு பிறகு காரிலே ஏறி அமர்ந்து நான் என்னுடைய டிரைவரிடம் இன்றைக்கு நான் எப்படி பேசினேன், சிறப்பாக பேசினேனா இல்லையா என்று கேட்டேன். அப்போது என்னுடைய டிரைவர் சொன்னார், எனக்கு அதை பத்தியெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு, என்கிட்ட 50 குதிரைகள் இருக்கு, 40 குதிரைகள் வெளியே மேய சென்று விட்டால் இருக்கக்கூடிய 10 குதிரைகளுக்கு மட்டும்தான் நான் உணவு அளிப்பேன் என்று சொன்னார். அதே போன்று மிக குறைவான கூட்டமாக இருக்கிறது, இருந்தாலும் நான் நிறைய நேரம் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓரிரு கருத்துக்களை மட்டும் உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்பு சகோதரன் பிரபாகர் அவர்கள் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார். எங்களை பொறுத்த மட்டில் மாண்புமிகு அம்மா அவருடைய பிறந்த தினாவினை ஒட்டி அவர்கள் இருக்கின்ற பொழுது நாங்கள் எப்படியெல்லாம் கொண்டாடுவோமோ அதனை காட்டிலும் 2 மடங்கு சிறப்பாக அவர்கள் இல்லாத போது கொண்டாடக்கூடிய வழக்கம் கடந்த 4 ஆண்டு காலமாக இருந்து வருகிறது. அந்த வகையிலே தான் ஒரு வித்தியாசமாக எப்பொழுதுமே பிறந்த நாள் என்று சொன்னால் அன்னதானம் வழங்குவார்கள், இலவச வேட்டி சேலைகளை வழங்குவார்கள், இதுதான் நடைமுறை. ஆனால் இன்றைக்கு தம்பி பிரபாகரன் அவர்கள் ஒரு வித்தியாசமாக இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய வீரர்களை எல்லாம் அழைத்து ஷட்டில் பேட்மிண்டன் டோர்னமெண்ட் நடத்துகிறார் என்று சொன்னால் நான் இந்த நேரத்தில் அவரை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
நான் உள்ள போயிட்டு வரட்டா?
சார், அந்த மூணு டீம் ஒன்றா வச்சு ஒரு photo, group photo.
First prize cash amount of 15,000 rupees.
எல்லாரையும் வச்சு ஒரே group photo.
Runner up 10,000 rupees. ரெண்டு semi finalist 3,000 3,000 rupees each.
Sir, ஒரு குரூப் ஒன்று ரெடி பண்ணுங்க சார். 1 2 1 2 3.
தம்பி, அண்ணா, என்னப்பா இது? இது வாங்கண்ணா அண்ணா, இங்கே வாங்க, நல்லா நகர்ந்து வாங்கண்ணா. இப்படி வாங்க, இப்படி வாங்கண்ணா.
Semi finalist 2 கொஞ்சம் கிட்ட வந்துக்கோங்க ஸ்டேஜ் கிட்ட. ஒரு கிளாப்ஸ் கொடுங்களாப்பா.
பேசினேனா இல்லையா என்று கேட்டேன். அப்பொழுது என்னுடைய டிரைவர் சொன்னார், எனக்கு அதை பற்றியெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு. என்கிட்ட 50 குதிரைகள் இருக்கு, 40 குதிரைகள் வெளியே மேய வருகை தந்திருக்கக்கூடிய இளைஞர் பெருமக்கள் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பினை நல்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் என்பதற்கு உதாரணம் நான் வசிக்கக்கூடிய சிட்லப்பாக்கம் பகுதி. சிட்லப்பாக்கம் பகுதியிலே சிட்லப்பாக்கம் ரைசிங் டீம் என்கின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. நீங்கள்லாம் கூட அந்த ஃபேஸ்புக்கில்.
தம்பி தம்பி. உன் பேர் என்ன?
சொல்லு.
பேர் நீ சொல்லுங்க. உன்னை தான் தேடிட்டு இருந்தேன். நான் கூப்பிட்றேன், பிரதீஷா எங்கே எங்கேன்னு கேட்குறாங்க.
நான் உள்ள போயிட்டு வரட்டா? சார், அந்த நான் அந்த மூணு டீம் ஒன்றா வச்சு ஒரு குரூப் போட்டு
First prize cash amount of 15,000 rupees.
எல்லாரையும் வச்சு ஒரே group photo.
Runner up 10,000 rupees. ரெண்டு semi finalist 3,000 3,000 rupees each.
Sir, ஒரு குரூப் ஒன்று ரெடி பண்ணுங்க சார். 1 2 1 2 3.
அவருடைய வேலையை அவர்கள் பார்ப்பார்கள். இதுதான் ஒரு சாதாரணமாக ஒரு வெல்ஃபேர் அசோசியேஷனில் இருக்கக்கூடியவர்களுடைய நடைமுறை. ஆனால் அன்பு தம்பி பிரபாகர் அவர்கள் அரசியலில் இருக்கக்கூடிய காரணத்தினாலோ என்னவோ தெரியவில்லை, ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு நலச்சங்கத்தின் நிர்வாகியாக மட்டும் இல்லாமல் களத்திலே இறங்கி வேலை பார்க்க வேண்டும். அரசினை மட்டும் நம்பி இருந்தால் பிரயோஜனம் இல்லை, மாநகராட்சியை மட்டும் நம்பி இருந்தால் பிரயோஜனம் இல்லை, நானே இறங்கி இந்த மக்களுக்காக வேண்டியவர்களை செய்ய வேண்டும் என்கின்ற உயர்ந்த எண்ணத்தை கொண்டவர்கள்.
எனவே தான் நிச்சயம் அவரால் இந்த பகுதிகளிலே பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி காட்ட முடியும் என்று நான் பரிபூரணமாக நம்புகிறேன். ஒரு நலச்சங்கத்தை நடத்துவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதுவும் இளைஞர்களுடைய ஒத்துழைப்போடு அவர் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார். வருகை தந்திருக்கக்கூடிய இளைஞர் பெருமக்கள் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பினை நல்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் என்பதற்கு உதாரணம் நான் வசிக்கக்கூடிய சிட்லப்பாக்கம் பகுதி. சிட்லப்பாக்கம் பகுதியிலே சிட்லப்பாக்கம் ரைசிங் டீம் என்கின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. நீங்கள்லாம் கூட அந்த ஃபேஸ்புக்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க. இன்றைக்கு அவர்கள் நான் சொன்னது போல ஒரு சராசரியான நலச்சங்க நிர்வாகிகளாக இல்லாமல் களத்தில் இறங்கி தங்களால் முடிந்த காரியத்தை அவர்களே செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார். சனிக்கிழமை தோறும் எங்களுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய சிட்லப்பாக்கம் ஏரியிலே இறங்கி அதிலே போடப்பட்டிருக்கக்கூடிய குப்பைகளை, அதிலே போடப்பட்டிருக்கக்கூடிய பிளாஸ்டிக் கழிவுகளை எல்லாம் அவர்களே சுத்தம் செய்கிறார். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்திலே வேண்டியவைகளை கேட்கிறார்கள், கிடைக்க வாய்ப்பில்லை இந்த 2.5 ஆண்டு காலமாக. எனவே அவர்களே களத்தில் இறங்கி பணியாற்றுகிறார். இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், இளைஞர்கள் நினைத்தால் ஒரு பகுதியை நிச்சயமாக வளர்ச்சி அடைந்த பகுதியாக மாற்றி காட்ட முடியும் என்பதற்காகத்தான் இந்த உதாரணத்தை சொல்கிறேன். அந்த வகையிலே அன்பு சகோதரர் நமது பிரபாகர் அவர்கள் நிச்சயம் உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் இங்கே இந்த பகுதியிலே பல அதிசயங்கள் நிகழ்த்தி காட்டக்கூடிய வல்லமை மிக்கவர் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு அவருக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு நல்கக்கூடியவராகத்தான் இன்றைக்கு அன்பு சகோதரர் வேலாயுதம் அவர்கள் இன்றைக்கு பகுதி கழக செயலாளராக இருக்கிறார். இந்த பகுதியிலே ஏற்கனவே 2 முறை நகரமன்ற தலைவராக பொறுப்பேற்று பல்வேறு நல்ல பணிகளை இங்கே சிறப்பாக நடத்தி காட்டியிருக்கிறார். எனவே அன்பு சகோதர சகோதரிகளை, இளைஞர் பெருமக்களே,
தம்பி தம்பி.